அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் ரமலானுடைய மாதத்தின் இரண்டாவது நோன்பை நிறைவேற்றியவர்களாக மூன்றாவது நோன்பை எதிர்பார்த்த நிலையில் இரவு தொழுகையை நிறைவேற்றிய நிலையில் நாம் அனைவரும் இந்த சபையிலே ஒன்று திரண்டிருக்கிறோம். உங்களுக்கு மத்தியில் அழகிய வடிவமைப்பு கொண்ட அந்த மனிதன் என்கிற தலைப்பின் கீழ் மனிதனை குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குரானிலே சிலாகித்து சொல்லித்தரக்கூடிய வார்த்தைகளையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய பொன்மொழிகளில் மனிதனை குறித்து சொல்லித்தரக்கூடிய வாசகங்களையும் அடிப்படையாக வைத்து ஒரு மனிதனை எவ்வாறு நாம் புரிந்து கொள்ள வேண்டும், வழிநடத்த வேண்டும், அவரோடு வாழ வேண்டும் என்கிற சில வழிகாட்டுதல்களை தான் இந்த தொடர் தலைப்பிலே நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். நேற்றைய தினத்தில் மனிதர்களை ஒவ்வொரு சாராரும் வெவ்வேறு விதத்தில் எடை போட்டார்கள் என்றும், ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய வார்த்தை அத்தனை பேருடைய வார்த்தைக்கும் நேர் எதிர்ப்பதமாக அமைந்தது என்றும், மனிதனை குறித்து அறிந்து கொள்ள வேண்டிய அவசியம் கட்டாயம் நமக்கு இருக்கிறது என்பதை நாம் நேற்றைய தினத்தில் அறிந்து கொண்டோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைய தினத்தில் மனிதனுடைய பலகீனத்தை குறித்து அல்லாஹ் திருமறை குரானில் சொல்லித்தரக்கூடிய வாசகத்தை நீங்கள் பார்க்கலாம். சூரா நிசா என்கிற 4வது அத்தியாயம் 28வது வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், யுரீதுல்லாஹு ஐயு ஹஃப்பஃப அன்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு லேசை நாடத்தான் எண்ணுகிறான். எதுவெல்லாம் இலகுவோ எதுவெல்லாம் லேசானதோ அதைத்தான் அல்லாஹ் உங்களுக்கு நாடுகிறான். வ குலிக்கல் இன்சானு தஈஃபா. மனிதன் பலகீனமானவனாகத்தான் படைக்கப்பட்டு இருக்கிறான். அவன் பலமானவன் கிடையாது. பார்க்கிறதுக்கு பலமானவன் மாதிரி தெரியும். பெரிய சைஸ் இருக்கிற யானையை கூட அவன் கட்டுப்படுத்தி வச்சிருவான். உலகத்தையே ஆதிக்கம் செலுத்துவான். விண்வெளிக்கெல்லாம் சென்று விட்டு வந்து விடுவான். எதை எதையெல்லாம கண்டுபிடிப்பான். எத்தனையோ பல நோய்களுக்கான தீர்வை அவன் கொடுப்பான். இவ்வளவு பெரிய காரியத்தை உலகத்திலே ஆட்டுவிக்கக்கூடிய இந்த மனிதன் எப்படி படைக்கப்பட்டான் தெரியுமா? இவன் பலகீனமானவனாக படைக்கப்பட்டிருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த பலகீனத்தை மக்கள் உணர மறுக்கிறாங்க. நம்மோடு வாழக்கூடிய சக மனிதன், அது மனைவியாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், இன்ன பிற தம்முடைய பிள்ளைகளாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், சக மனிதர்களை, சக நண்பர்களை, தோழர்களை அவர்களுடைய பலகீனத்தை உணர்வதிலே நாம் ஏற்படுத்தக்கூடிய சில தவறுகள் தான் பலரையும் நமக்கு அநீதி இழைக்கக்கூடிய நிலைக்கு நாம் தள்ளிவிடுகிறோம். திருக்குரானில் மற்றொரு வசனத்தை நீங்கள் பார்க்கலாம்.
சூரா பக்கராவினுடைய 185வது வசனம், ரமலான் நோன்பை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். இன்கான மரீதன் அவ் அலா சஃபரின், நீங்கள் நோயாளியாகவோ பயணியாகவோ இருந்தால் ஃபஇத்தத்து மின் ஐயாமின் உஹர், நீங்க வேற நாட்கள்ல கணக்கிட்டுக் கொள்ளுங்கள். இந்த ரமலான் நோன்பு என்ன பண்ணுங்க, நோன்பாளி நீங்க நோயாளியா இருக்கிறீங்களா பயணியா இருக்கிறாங்களா வேற நாள்ல பாருங்க, நோன்பு வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர், அல்லாஹ் உங்களுக்கு லேசைத்தான் நாடுகிறான். வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர், அல்லாஹ் உங்களுக்கு எதை நாடவில்லை, சிரமத்தை, கஷ்டத்தை, கடுமையானதை அல்லாஹ் உங்களுக்கு நாடமாட்டான். ஏன் நாடமாட்டான்? நம்ம பலகீனமானவன் அல்லாஹ்க்கு தெரியும். நீ பலகீனமானவன், உன்னால பண்ண முடியாது, பண்ண முடியாதுங்கிறனால என்ன செய்ய, உனக்கு நான் எல்லாத்தையுமே லேசாக்குறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அதே போன்று 8வது அத்தியாயத்தின் 66வது வசனம் சூரா அன்ஃபாலிலே அல்லாஹ் பேசுகிறான். ஆரம்பத்துல சஹாபாக்களுக்கு அல்லாஹ் போர் நியதி எப்படி அமைத்தான் என்றால், அங்க இஸ்லாமிய படையில 100 பேர் இருந்து எதிரிகள் 1000 பேர் இருந்தா யுத்தம் செய்யலாம். இப்படி இருந்துச்சு. எத்தனை பேருக்கு? இங்க ஒருத்தர், எதிரிகள் 10 பேர். இங்க 100, அங்க 1000 பேர். இங்க லட்சம், அங்க 10 லட்சம் பேர். இப்படி இருந்தால் யுத்தம் செய்யலாம் என்ற நிலை இருந்தது. அல்லாஹ் அதை மாத்துறான். மாத்துறதுக்கு காரணம் என்ன செய்யறான் தெரியுமா? குர்ஆனில் நீங்கள் பார்க்கலாம். அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் ஹஃப்பஃப அல்லாஹு அன்கும், இப்போது அல்லாஹ் உங்களுக்கு லேசப்படுத்தி விட்டான். எதனால்? வஅலிம அன்ன ஃபீக்கும் லஅஃபன், நீங்கள் பலகீனத்தில் இருக்கிறீர்கள் என்பதை அல்லாஹ் அறிந்து வைத்திருக்கிறான். நீங்க யாரு? பலகீனமான ஆட்கள். இனிமேல் என்ன செய்ய வேண்டாம், 1000 பேரு நான் 100 பேர் இப்படி யுத்தம் செய்ய வேண்டாம். நீங்க 100 பேர் அவன் 200 பேர் இப்படி யுத்தம் செய்யுங்க என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த சட்டத்தினுடைய கடுமையை அல்லாஹ் தளர்த்துகிறான். காரணம், மனிதன் பலகீனமானவனாக இருக்கிறான். இதே போன்று அல்லாஹ் திருக்குர்ஆனில் இன்னொரு வசனம் சொல்கிறான். இன்றைக்கு கூட ஓதப்பட்டது சூரா பக்கராவினுடைய இறுதி வசனம். நம்ம அதிகமாக அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டிய ஒரு பிரார்த்தனை, ரப்பனா லா துஹம்மில்னா மா லா தாக்கத்த லனா பிஹி, யா அல்லாஹ் எங்களுக்கு எது சக்தி இல்லையோ அதை எங்கள் மீது நீ சுமத்தி விடாதே, எங்களுக்கு பாரமானதை கஷ்டமான ஒன்றை என்ன செய்து விடாதே, எங்கள் மீது சுமத்தி விடாதே என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்க சொல்கிறான். பக்கராவினுடைய 286வது வசனம். அதே போன்று பார்க்கலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்ட்ட துவா செஞ்சாங்க. நம்ம எல்லாருக்கும் பிரபலியமாக தெரிந்த ஒரு துவா, ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அதுல கேக்குறாங்க பாருங்க, ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி, இறைவா என் உள்ளத்தை நீ விரிவுபடுத்து, வயஸ்ஸிர் லி அம்ரி, என் காரியத்தை எல்லாம் லேசுபடுத்து. ஏன்? நான் பலகீனமானவன், நீ பலமான பொறுப்பு தூக்கி தரியே. ஃபிரௌன் எவ்வளவு பெரிய ஆளு தெரியுமா? அவன் ஆட்சி என்ன, அவனுடைய ராஜாங்கம் என்ன, அவனுடைய சாம்ராஜ்யம் என்ன, அவன் கொள்கையை உடைச்சு உள்ள போய் நின்று பேசணுமே, சாதாரண காரியம் இல்ல, பெரிய வேலை. நான் பலகீனமானவன் அல்லாஹ், என் காரியத்தை நீ லேசுபடுத்து என்று தன் பலகீனத்தை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒப்புக்கொண்டார்கள் என்று திருக்குர்ஆன் சொல்கிறது. ரசூலுல்லாஹ் சொன்ன நூத்துக்கணக்கான செய்தி சொல்லலாம். நபி அவர்கள் பேச்சாளர்களுக்கு சொன்னார்கள், யஸ்ஸிரு வலா துஅஸ்ஸிரு, லேசுபடுத்துங்கள் சிரமப்படுத்தாதீர்கள். பஷீரு வலா துனஃபிரு, நற்செய்தி சொல்லுங்கள், மக்களை விரண்டோட வைத்து விடாதீர்கள். தொழுகையை அதிகப்படுத்துகிறார் ஒரு இமாம், நபி அவர்கள் கடுமை காட்டுறாங்க. அப்ப எப்படி நீங்க செய்யலாம், பலகீனமான மக்கள் இல்லையா பின்னாடி என்று நபி அவர்கள் கோபப்பட்டு கோபப்பட்டார் என்று பார்க்க முடிகிறது. இஸ்லாத்தை பொறுத்தவரை மக்கள் பலகீனமானவர்கள் என்ற பார்வை தான் இருக்கு. எப்போதுமே மனிதன் பலகீனமானவன், நீ பலகீனமானவன் மனிதன் இருக்கிறனால நீ பலகீனமானவன் அப்படி நடந்துக்க. எப்படி நடக்கக்கூடாது? கடுமையான முறையில் நடக்காது. கணவன் மனைவியினுடைய வாழ்க்கை நீங்க பார்க்கலாம். ஒரு கணவன் என்ன செய்வாருன்னா மனைவி மேல ஆத்திரப்படுவார். எதில் ஆத்திரப்படுவார்? உணவு சரியில்லை, உடைய சரியான முறையில துவைக்கல, அதை சரியான முறையில் அயன் பண்ணல, பல நாள் நடந்திருக்கும் கரெக்டா, ஒரு நாள் ரெண்டு நாள் தொடர்ச்சி அப்படி பிரச்சனை வந்துச்சுன்னு வைங்க, அதை கடுமையான முறையில் ஒரு பிரச்சனையாக மாற்றக்கூடிய கணவனும் உண்டு. கணவன் ஒரு பிரச்சனை பண்ணுவார், நீங்க அதை கடுமையான ஒரு பெரிய பஞ்சாயத்தாக மாற்றக்கூடிய மனைவியும் உண்டு. இதுல என்ன தெரியுது? எதிராளி பலகீனம் அற்றவர்கள் என்று இவங்க நினைக்கிறாங்க. நீ எப்படி பலகீனமானவள் ஆக முடியும்? நீ கரெக்டா இருக்கணும், பெர்ஃபெக்டா இருக்கணும், பெர்ஃபெக்டா இருக்கணும். ராணுவம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். ராணுவத்தில் என்ன செய்யலாம்? கரெக்டா வரணும், கரெக்டா ஆடை உடுத்தணும், சரியான நேரத்தில் ஆஜராகணும், சரியான நேரத்தில் போகணும். ராணுவத்தில் எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் எதிர்பார்க்கலாமா? பழகக்கூடிய சக மனிதர்கள்ட்ட எதிர்பார்க்கலாமா? அப்ப இதெல்லாம் பலகீனமான மனிதர்கள் என்பதை உணராதனுடைய விளைவு. இப்ப நம்ம பேச போற டாபிக் அதை பத்தி இல்லை. நம்ம முக்கியமா அந்த பலகீனத்தை நிறைய விஷயத்தை சொல்லலாம். ஒரே ஒரு அடிப்படையை மட்டும் எடுத்து இன்றைய தினத்துல நான் சொல்லுவதற்கு ஆசைப்படுகிறேன். இந்த சமுதாயத்துல பெண் பிள்ளைகள் மீது கரிசரணை காட்டக்கூடிய பெற்றோர்கள் அதிகம் இருக்கிறார்கள். ஆனா யாரு மேல கரிசனை காட்ட மாட்டாங்க தெரியுமா? பையன் மேல காட்ட மாட்டாங்க. யாரு காட்ட மாட்டா? பெத்த வாப்பா காட்ட மாட்டார், பெத்த உம்மா காட்ட மாட்டாங்க. ஏதோ ஆம்பளைங்க என்றாலே மனசெல்லாம் அப்படி கல்லால் ஆன மாதிரியும், அவன் உழைச்சு கொட்டுறதுக்காக பிறந்த மாதிரியும், அவனை கழுதையை விட மிக மோசமான ஒரு இடத்தில் வைத்து பார்ப்பதற்காகத்தான் சமுதாயத்தில் ஏராளமான ஆண் பிள்ளைகள் பார்க்கப்படுகிறார்கள். இது யாரும் மறுக்கலாம் இயலாது. பொம்பளை பிள்ளை பிறந்த பரிசும்பாங்க, ஆம்பளை பிள்ளை பிறந்த வாரிசும்பாங்க, இப்படி சொல்லுவாங்கல்ல. ஆனால் பெண் பிள்ளைய பரிசை பரிசாக பார்க்கக்கூடிய இந்த பெற்றோர்கள் தான் யாரை பார்க்கிறது கிடையாது, ஆண் பிள்ளையை வாரிசாக பார்ப்பது கிடையாது, அடிமையாக பார்க்கிற நிலை. அந்த ஆணினுடைய பலகீனத்தை இன்றைக்குள்ள பெற்றோர்கள் புரிந்து கொள்ள மறுக்கிறாங்க. அவனுக்கு என்னெல்லாம் கமிட்மெண்ட்ஸ் உண்டு, என்னென்ன தேவைகள் இருக்கிறது, தன்னுடைய ஆதிக்கத்தை தான் ஒரு தாயும் தந்தையும் ஆண் பிள்ளை மீது விதைக்கிறார்கள். இன்னும் கரெக்டா சொன்னா அபியூஸ் பண்றாங்க, கொடுமை செய்கிறார்கள். யார் செய்கிறார்கள்? சமுதாயத்தில் ஏராளமான பெற்றோர்கள் தங்கள் ஆண் பிள்ளைகள் மீது கடுமையான பலவந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வை நம்மால் பார்க்க முடிகிறது. எந்த அளவுக்குன்னா, பையன் பிறந்ததுல இருந்து அவனுக்கு சின்ன பிள்ளை இருந்து சொல்ல வார்த்தை என்ன தெரியுமா? லாத்தாவை நீ தான் பாத்துக்கணும். யாரை பாத்துக்கணும்? உனக்கு 4 அக்கா இருக்கிறா, கரெக்டா பாத்துக்க. 3 தங்கச்சி இருக்கிறா, கரெக்டா பாத்துக்க. வாப்பா நான் இருக்கிற, அம்மா நான் இருக்கிற, எங்களையும் நல்லபடியா பாத்துக்க. வீடு கட்ட வேண்டியதுக்கு வீட்டையும் கட்டிக்க, கடன் அடைக்க வேண்டியதுக்கு கடனையும் அடைச்சிக்க, கார் வாங்கணும் அதை வாங்கணும் இதை எல்லாத்தையும் பண்ணிரு. அப்ப இவன் எப்ப வாழுவான்? நீ வாழக்கூடாது. நீ என்ன செய்யக்கூடாது? நீ அடிமையாவே கடந்து அடிமையாவே செத்து போயிரு.
இதை சொல்லாமல் செயல்படுத்தக்கூடிய நிலையில தான் யார் இருக்கிறா? அதிகமான பெற்றோர்கள் இருக்கிறார்கள். யாராவது மறுக்க இயலுமா? நான் எப்படி இந்த உலகத்துல எனக்கு வாழ்றதுக்கு உரிமையை வாய்ப்பை அல்லாஹ் கொடுத்தானோ, என் பையனுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கானே இல்லையா? அந்த உரிமையை, அந்த அனுமதியை, அந்த வாய்ப்பை அல்லாஹ் தந்திருக்கிறான். ஆனால் அதிகமான பெற்றோர்கள் தங்கள் மகன்களை, பெண் பிள்ளைகளை பார்க்கிற அளவு கூட ஆண் பிள்ளைகளை பார்ப்பது கிடையாது. அந்த கருணை கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய ஒரு வார்த்தை நீங்கள் பார்க்கலாம். சஹீஹ் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஆதாரப்பூர்வமான நபிமொழி 1295வது நபிமொழி. சாது பின் அபி வக்காஸ் என்ற ஒரு நபித்தோழர் ரசூலுல்லாஹ் ஹஜ்ஜுக்கு வந்தாங்கல்ல, இறுதி ஹஜ். அப்ப அவர் நோய்வாய்ப்படுறாரு. அவருக்கு சூழ்நிலை எப்படி தெரியுதுன்னா, நம்ம மௌத்தாக போறோம் போல அப்படின்னு நினைச்சாரா. அவர் மௌத் ஆகல, அந்த நிலைக்கு போனார். திரும்ப அல்லாஹ் ஆயுள் காலத்தை நீட்டினா பல ஆண்டுகள் உயிரோடு வாழ்ந்தார். இந்த சாது பின் அபி வக்காஸ் அந்த நோய்வாய்ப்பட்டு மரணத்தை அடைந்ததை போன்ற எண்ணம் வந்த உடனே ரசூலுல்லாஹ் வந்து நோய் நலம் விசாரிக்க வராங்க. அவர்கிட்ட கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு வந்து சொத்துக்கள் நிறைய இருக்கு, ஒரே ஒரு புள்ளதான் இருக்கு, நான் என்ன செய்ய போறேன்? 3ல 2 பங்கு நான் தர்மமாக ஆக்கலாம் என்று முடிவெடுக்கிறேன், செய்யட்டுமான்னு கேட்டாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொன்னார்கள், அப்படி செய்யாத, கூடாதுன்ட்டாங்க, தப்புன்ட்டாங்க. அப்ப அவர் கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, நிஸ் ஒரு பாதி கொடுக்கவா? 1 கோடி ரூபாய் சொத்து இருக்குன்னா 50 லட்சத்தை தர்மமாக்கிடுறேன், 50 லட்சத்தை ஒரு பிள்ளை எடுத்துட்டு போட்டுமே என்ன இருப்போது அப்படிங்கிற கருத்தில் கேட்கிறார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தப்பு, கூடாதுன்ட்டாங்க. அப்ப அவர் கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, சுலுஸ் 3ல 1 நான் தர்மமாக்குறேன், ஏறத்தாழ 30 லட்சம் இருக்குன்னு வைங்க, 10 லட்சத்தை தர்மமாக்கிறேன், 20 லட்சத்தை பிள்ளைகிட்ட கொடுத்துறேன் அப்படிங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சுலுஸ் கபீர் அக்சர், இந்த மூன்றில் ஒன்று இருக்கிற தர்மமாக்குறது அது கூட அதிகம் தான், அதுவுமே வேண்டாம்னு சொல்லலாம், அதான் கரெக்ட். இருந்தாலும் பரவாயில்ல, உன் கபரையும் நீ பார்க்கணுமா இல்லை, நீ செத்த தானே, உன் கபரையும் பார்க்கணுமே, அதனால இது ஓகே பரவாயில்ல அப்படிங்கிற அடிப்படையில ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு ஒரு வார்த்தை பதிவிட்டார்கள், இதை மறந்து விடாதீர்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், இன்னக்க அன் ததர வரசத்தக அக்னியா கைருமின் அன் ததரகும் ஆலத்தை யத்தகஃபஃபூன நாஸ். உன்னுடைய பிள்ளைகளை உன் மௌத்துக்கு பின்னால் அடுத்தவர்களிடத்தில் கையேந்துகிற நிலையில் விட்டுவிட்டு செல்வதை விட அவர்களிடத்தில் என்ன கொடுத்துட்டு போலாம்? சொத்துக்களை கொடுத்துட்டு போறது நல்லது. அவன் வாழ்த்துக்கிட்டாவது இருப்பான், எங்க வாப்பா எவ்வளவு நல்லவருப்பா, இருந்த காலத்துல பொருளாதாரத்தை எனக்காண்டி சேர்த்து வச்சாரு, அவர் மட்டும் பணத்தை காசை கொடுக்காம போயிருந்தாரு இன்னைக்கு நான் பெரிய பாதிப்பு அடைஞ்சிருப்பேன் என்று உனக்கு துவா செய்கிற இடத்துக்கு அவன் வரணும் அப்படின்னா நீ இருக்கிறத அழிக்காம போயிருந்தாங்க. புதுசா சேர்க்கணும் அவசியம் இல்லை. நான் ஏழையா இருக்கிறேன், நான் சாவருக்கு முன்னாடி 2 கோடி ரூபாய் சேர்த்து கொடுன்னா எப்படி கொடுக்க முடியும்? முடியாது. நான் ஏழைன்னா என் பிள்ளை ஏழை தான், மாற்றம் இல்லை. நான் பணக்காரனா இருக்கிறேன், இருக்கிற சொத்தெல்லாம் அழிச்சு அதை நாசமாக்கி என் பிள்ளையினுடைய கைக்கு நான் கிடைக்காமல் ஆக்கிவிட்டு மரணிப்பேனே ஆனால் இது மிக மோசமான ஒரு காரியம் என்கிற அடிப்படையை இஸ்லாமிய மார்க்கம் சொல்கிறது. பலகீனத்தை, ஆம்பளை புள்ள பலகீனத்தை எந்த தாய் தந்தையாவது புரிந்து கொள்கிறார்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கல்யாணம் முடிஞ்சு வாழ்ற வாழ்க்கை லேசுப்பட்ட வாழ்க்கையா? சமுதாயத்தை வாழ்ந்து பார்க்கக்கூடியவனுக்கு தெரியும்.
அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு டிகிரியை முடிச்சு 2 டிகிரியை முடிச்சு எத்தனையோ பல கம்பெனியில படிப்படியா ஏறி இறங்கி கடைசியா போய் ஒரு இடத்துல உட்காருவான். இப்பதான் 30,000 ரூபாய் சம்பளம் வந்திருக்குது, அல்ஹம்துலில்லாஹ்னு உட்கார்ந்து இருப்பான். அவனுக்கு கல்யாணம் உடனே ஏற்பாடு செய்யப்பட்டு திருமணம் ஆகும். மனைவியினுடைய உணவுக்கு இவன் பொறுப்புதாரி, மனைவியினுடைய உடைக்கு இவன் பொறுப்புதாரி, மனைவியினுடைய மற்ற மற்ற ஆசாபாசங்களுக்கு இவன் பொறுப்புதாரி. நாளைக்கு புள்ளன்னு ஒண்ணு வரும், புள்ளைய தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடணும், பிள்ளைக்கு படிப்பு கொடுக்கணும், பிள்ளைக்கு உடைய கொடுக்கணும், பிள்ளைக்கு விளையாட்டு ஜாமான் கொடுக்கணும், பிள்ளையை கருத்தில் வைத்தவன் நடக்கணும், பிள்ளையினுடைய ஒழுக்கத்திற்கும் பிள்ளையினுடைய வாழ்க்கைக்கும் இவன் பொறுப்புதாரி. அப்படிப்பட்ட பொறுப்புதாரியை நீ உன் மனைவியை பத்தி நினைக்காத, உன் பிள்ளைகளை பத்தி நினைக்காத. யாரை பத்தி நினைச்சா போதும்? உன் அக்காவை நினைச்சா போதும். யார என்ன, உன் லாத்தாவை நினைச்சுக்க, உன் தங்கச்சி நினைச்சுக்க. அவங்களுக்கெல்லாம் வீடு கட்டி கொடுக்கணும். காயல்பட்டினம் மக்கள் மத்தியில் நடக்கிற நிகழ்வு, கல்யாணம் முடிச்சிடுறாங்க, கல்யாணம் முடிச்சு வெளிநாட்டுக்கு போறான். ஏன் வெளிநாட்டுக்கு போற? உன் மனைவியை காப்பாத்தல நியாயம், அதுவுமே நம்ம ஆர்வம் முட்டல, அதுலயாவது ஒரு நியாயம் இருக்கு. தான் கட்டின மனைவியை காப்பாற்ற போகிறான், தான் பெற்ற பிள்ளையை காப்பாற்ற போறான்னு ஒரு நியாயம் உண்டு. அக்காளுக்குன்னு வீடு கட்ட வேண்டும் போறான், தங்கச்சிக்குன்னு வீடு கட்டணும்னு போறான். தன் வாழ்க்கையை பெரும்பகுதி நேரத்தை அடுத்தவர்களுக்காக வாழ்ந்து தன்னை நம்பி வந்த பெண்ணுக்கு எந்த விதமான சுகத்தையும் இவ்வுலகத்திலே தராமல் மரணிக்கிற நிலையில் தான் பல பிள்ளைகளை சமுதாயத்தில் பெற்றோர்கள் உருவாக்குகிறார்கள். இங்கே இருக்கலாம், இந்த ஊர்ல அதிகமாக இருக்கிறார்கள். நீங்கள் சிந்திக்க வேண்டும். சமுதாயத்தில் பொம்பளை பிள்ளைனா பலகீனமானவள், உண்மையில மறுக்கிறதே கிடையாது. பொம்பளை பிள்ளை பலகீனமானவள், அப்ப ஆம்பளை பிள்ளை பலமானவனா? எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறாளா? அவனுக்கு தேவைகள் இருக்காதா? அவனுக்கு ஆசாபாசங்கள் இருக்காதா? அந்த பலகீனத்தை உணர்ந்து கொள்ள மறுக்கிறார்கள் பெற்றோர்கள். இது மிகப்பெரிய குற்றச் செயல். அல்லாஹ் கடுமையான பாவத்தை கொண்டு வந்து சேர்த்துரும். எந்த அளவிற்கென்றால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் பொய் சத்தியம் செய்து ஒரு மனிதனுடைய பொருளை அபகரிப்பீர்களே ஆனால், ஒரு பொருளை அபகரிக்கிறீங்க பொய் சத்தியம் செய்து, அல்லாஹ் மீது சத்தியம் செய்து, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அந்த அடியானுக்கு அல்லாஹ் சுவனத்தை ஹராமாக்குறான். சொர்க்கம் என்னவா அவனுக்கு ஹராம் அப்படின்னா. ஒரு நபித்தோழர் கேட்டார், அல்லாஹ்வுடைய தூதரே, ஒரு மிஸ்வாக்கு குச்சிக்குமான்னு கேட்கிறார். மிஸ்வாக்கு குச்சி இருக்குது, இன்னைக்கு நீங்க கடைக்கு போய் வாங்கணும். ரசூலுல்லாஹ் காலத்துல கடைக்கெல்லாம் போக வேண்டாம், மரத்துல போய் உடைச்சிட்டு வந்தா அதுக்கு பேர் தான் மிஸ்வாக்கு. வேப்பங்குச்சியை உடைச்சாலும் சரி, ஆலங்குச்சியை உடைச்சாலும் சரி, அதுக்கு பேர் மிஸ்வாக்கு தான். அப்படிப்பட்ட ஒரு பொருள் ஒருத்தர் உடைச்சிட்டு வந்து பக்கத்துல வச்சிருக்கிறார் பல்லு தேய்க்கிறதுக்கு. திருமண நேரம் பார்த்து ஒருத்தர் திருட்டு போயிட்டார் அல்லது அபகரிக்கிறார், பொய் சத்தியம் சொல்லி ஏமாத்திட்டார். இது என்ன பெரிய பெரிய பொருளாதாரமா இது? ஏன் அடுத்து நான் போனா எனக்கு இன்னொரு குச்சி கிடைக்காதா? அப்படிப்பட்ட அற்ப பொருள் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அற்ப மிஸ்வாக்காக இருந்தாலும் சரி அவர் சொர்க்கம் நுழைய முடியாதுன்னாங்க. அடுத்தவன் சொத்து அபகரிக்கிற காரியம் தானே. நபி அவர்கள் ஹஜ்ஜத்தில் விதாவிலே சொன்னார்கள், இந்த மாதம் எப்படி புனிதம் என்று கேட்டார்கள். இது புனிதமான மாதம் அல்லவா? இது புனிதமான நாள் அல்லவா? இது புனிதமான இடம் அல்லவா? நபி அவர்கள் சொன்னார்கள், இன்ன திமாஅக்கும் வ அம்வாலக்கும் வ ஆராதக்கும் ஹராமுன் க ஹுர்மத்தி யௌமிக்கும் ஹாதா.
ஃபி பலதிக்கும் ஹாதா ஃபி ஷஹரிக்கும் ஹாதா. இந்த மாதம் எவ்வளவு புனிதமோ, இந்த நகரம் எவ்வளவு புனிதமோ, இந்த நாள் எவ்வளவு புனிதமோ, அது போன்று உங்களில் ஒருவருடைய உயிர், ஒருவருடைய பொருளாதாரம், ஒருவருடைய மானம் புனிதம் என்றார்கள். எல்லாருக்கும் இது பொதுவான சட்டம். என் பிள்ளைன்னா எனக்கு அடிமை ஆயிடுவானா? எத்தனை தந்தைமார்கள் தங்களுடைய தலைக்கணத்தின் காரணமாக பிள்ளையை அலக்களிக்கக்கூடியவர்கள் உண்டு தெரியுமா? புள்ள பாதிப்படைவான் தெரியும், என் பேச்சு கட்டுப்படல கடந்து சாவுன்னு சொல்ற பெற்றோர்கள் உண்டு. நிறைய நம்ம சமுதாயம் எல்லாம் போக்கஸ்ல எல்லா பயானிலும் நீங்க பார்க்கலாம், பெற்றோர்களை கைவிடும் பிள்ளைகள்ங்கிறான். ஆனா பிள்ளையை கைவிடுற பெற்றோரை பத்தி யாராவது பேசுறாங்களா? சமுதாயத்தில் யாராவது கவலைப்படுகிறார்களா? இந்த ஊர்ல நடக்குதுங்க. பெண் பிள்ளைகளுக்கு எல்லா விதமான சொத்துக்களை கொடுத்து விட்டு சொந்த வீட்டில் இந்த பேயிங் கெஸ்ட் சொல்லுவாங்கல்ல, காசை கொடுத்து வாழ்றது, அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இளைஞர்கள். அவன் பலகீனத்தை புரிஞ்சுக்க வேண்டாமா? அவன் சமுதாயத்தில் தலை நிமிர்ந்து நடக்க வேண்டிய இடத்துல உள்ள ஒரு ஆண். அப்படிப்பட்டவனுக்கு ஏராளமான சமுதாய பொறுப்புகள் என்ற பெயரில், குடும்ப பொறுப்புகள் என்ற பெயரில் சுமத்தி அவனை மிக பெரும் அளவில் மன உளைச்சலில் ஆளாக்கி விட்டு இருக்கிறார்கள். எத்தனை பேர் கல்யாணத்தை தள்ளி போடுறாங்க தெரியுமில்ல? 30 தாண்டி தள்ளி போடுறான். வேலை அவ்வளவு இருக்குது, கல்யாணம் முடிச்சா அவளுக்கு கொடுக்கணும், அவளுடைய ஆசாபாசத்தை பார்க்கணும், பார்க்க முடியாது. எனக்கு அவ்வளவு பொறுப்புகளை என் தாய் தந்தையர்கள் ஏற்றி விட்டார்கள். இது இஸ்லாமிய மார்க்கம் கடுமையான பாவம்னு சொல்லுது. அடுத்தவன் நம்முடைய சுகத்திற்காக வேண்டி பிறருடைய தலையில ஏற்றக்கூடிய ஒரு காரியம் தானே. அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் இந்த நிர்பந்தத்துல கஷ்டத்துல வாங்கின கடனுக்கு தான் பிள்ளைய பொறுப்பேற்க சொல்றாங்க. எல்லா கடனையும் ஏத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய காலத்துல ஒரு நபித்தோழர் உஹது யுத்தத்தில் கலந்து கொள்வதற்கு முன்னால் சொல்கிறார். என்ன சொன்னார் தெரியுமா? எனக்கு 9 பொம்பளை பிள்ளை இருக்கு, உன் தங்கச்சிமார்கள் யாரு? உனக்கு தங்கச்சிமார்கள் 9 பேர் நான் விட்டுட்டு போறேன், எனக்கு கொஞ்சம் கடனும் இருக்கிறது, நான் இப்போ உஹது யுத்தத்துக்கு போறேன், ஒருவேளை நான் கொல்லப்படலாம், முதல் ஆளாக நான் கொல்லப்படுவேன் என்று நான் எண்ணுகிறேன். என் பிள்ளைகளை நல்லபடியா கரை சேர்த்துரு, என்னுடைய கடனை நீ அடைச்சிரு, இது நீ எனக்கு செய்கிற கைமாறு என்று ஜாபீர் பின் அப்துல்லா என்ற நபித்தோழருக்கு அவருடைய தந்தை அப்துல்லா ரதியல்லாஹு அவர்கள் இப்படிப்பட்ட வசியத்தை செய்துவிட்டு உஹது யுத்தத்தில் கலந்து கொள்கிறார். அவர் எதிர்பார்த்த மாதிரி முதல் நபராக அவர் கொல்லப்படுகிறார். 9 சகோதரிமார்களையும் பொறுப்பேற்று அந்த சகோதரிமார்களை வளர்க்கக்கூடிய இடத்திலே அவர்கள் ஈடுபட்டு அவர்களை ஆளாக்கி அவர்களை திருமணம் முடித்து கொடுத்து தந்தையினுடைய கடனையும் அடைத்து நிறைவு செய்தார். யோசிச்சு பாருங்க, இது செய்யலாம், தவறு கிடையாது. ஆனால் மேலதிகமான பழுக்களை ஏற்றுவது எப்படி நியாயமாகும்? இதே காரியத்தை உங்க வாப்பா உங்களுக்கு பண்ண நீங்க விட்டுருவீங்களா? எங்க வாப்பா எனக்கு அவ்வளவு கொடுத்தாரு, நான் வாழவே இல்லை, என்ன ஏதுன்னு தலையை தூக்கி பார்க்கறதுக்கு 50 வயசு ஆயிடுச்சுன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்நாள் காலத்தை நீ யோசிச்சு பாருங்க. 10-12 வயசு அவன் கிடக்கிறான், நீங்க அப்பதான் அவனுக்கு தெரியும் நான் யாருன்னு. தான் யாருன்னு அவனுக்கு எப்ப தெரியும்? 10 வயசு வரைக்கும் கூட தெரியாது. அப்பதான் ஓஹோ இது இப்படி ஒரு உலகம் இருக்குது போல, நம்மளும் மனுஷன் போல, நம்மளும் இப்படிலாம் வாழணும் போலன்னு அவன் புரிஞ்சுக்கிறதுக்கே 12 வருஷம் ஓடிடும்.
அதுக்கப்புறம் அவன் படிச்சு முன்னேறி வாழ்க்கையில ஒரு இடத்துல போய் உட்கார்றது இருக்குது சாதாரண காரியம் கிடையாது. தனக்கு மேல் உள்ளவன் இவனை கீழே தள்ள பாக்குறான், கீழே உள்ளவன் காலவார பாக்குறான். வேலைக்கு போய் நின்னு பார்த்தா உங்களுக்கு தெரியும், பெற்றோர்களாக இருக்கக்கூடியவர்கள் பிள்ளைகளை அதிகமான நெருக்கடி தருவார்கள். ஒரு வேலையை பார்த்துட்டு சம்பளத்தை கூட்ட மாட்டியா, சம்பளத்தை அதிகம் கிடைக்காதா, வீட்டை கட்ட மாட்டியா, பிள்ளைங்களுடைய கல்யாணத்தை பார்க்க மாட்டியா என்று சொல்லி எவ்வளவு நெருக்கடிகளை ஆண் பிள்ளைகளுக்கு தருகிறார்கள் தெரியுமா? கவலைப்பட வேண்டிய காரியம். அதை யாருமே சிந்திப்பது கிடையாது. கொஞ்சம் நீங்கள் அவர்கள் மீது கருணைப்படுங்கள். அதிகமான நெருக்கடிகளை ஆண் பிள்ளைகள் மீது ஏற்றி விடாதீர்கள். உண்மையில் ஆண் பிள்ளைகள் என்பவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் காட்டிய அடிப்படையில ஒரு பிரம்மாண்டமான புரட்சிகளை செய்யக்கூடியவர்கள். ஒரு சமுதாய பிராணியாக குடும்பத்திற்காக வளர்க்கப்படுகிற நாயை போன்று ஒரு நிலையில் அந்த பலகீனமான மக்களை நீங்கள் ஆக்கி விடாதீர்கள். என்ன செய்ய முடியும்? இதை தாண்டி ஒருத்தன் வாயை திறந்து கேட்டாம்னா தாய் தந்தைக்கு மதிப்பு கொடுக்கலன்றோம். சுத்தி இருக்கிறவனு சொல்லுவான், அப்பாக்கு மதிப்பு கொடுக்கானான்னு பாரு, பொண்டாட்டி பேச்சை கட்டு அலையிறான். எப்படி? யாரு பொண்டாட்டி பேச்சை கட்டு அலையிறாங்க, வாப்பாக்கு மதிப்பு கொடுக்க மாட்டேங்கிறான். என் அக்கா கல்யாணம் பண்ணி வச்சா என்னவா, தங்கச்சிக்கு கொடுத்தா என்னவா, கொடுக்க மாட்டாராமா இவ? எல்லாத்தையுமே கொடுத்துட்டா இவன் மனைவிக்கு என்ன செய்வான்? எல்லாத்தையுமே கொடுத்துட்டா இவன் பிள்ளைக்கு என்ன செய்வான்? அதை யாராவது கவலைப்படணும்ல. அப்ப பிள்ளைய பத்து கூடாது, நீ கல்யாணம் முடிக்காத அப்படியாவது சொல்லி தொலையணும். அப்படி சொல்ல மாட்டாங்க. கல்யாணம் என் பிள்ளை பையன் பண்ணலன்னு இவனை திட்டிவாங்கல்ல, பையன் 30 வயசாவது கல்யாணம் பண்ணாம இருக்கிய, கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டாமான்னு சொல்லிடுவாங்க. அதுக்காக ஒரு தலையெழுத்து கல்யாணம் பண்ணி வைக்கிறது. ஆனால் அவனுடைய உழைப்புகள் அனைத்தையும் சுரண்டுகிற மிகப்பெரிய அட்டைப்பூச்சியை போன்ற ஒரு நிலையில் பெற்றோர்கள் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். பெற்றோர்களுக்கு கொடுமை நடக்கிறது என்பது ஒரு புறம் நடக்குது, அது மறுக்க இயலாது. அது நடப்பது நடக்கிறது தான், அது கட்டாயம் கண்டிக்கப்பட வேண்டியது. அதனால் ஆண் பிள்ளைகள் கொடுமைப்படுத்தப்படலன்னு அர்த்தமா? எத்தனை பேர் தலைக்கணத்தில் தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் பிறர் மீது எழுதி வைக்கிற நிலையில் பெற்றோர்கள் இருக்கிறாங்க தெரியுமா? கொடுக்கவே மாட்டேன்றாங்க. உனக்கு 10 பைசா கிடையாது. அவன் அவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான், முன்னேறி மேல வர்றதுக்கு அவ்வளவு பாடுபட்டிருப்பான், சகோதரிமார்களை கரை சேர்த்து விட்டிருப்பான், தாய் தந்தையினுடைய மருத்துவ செலவை பார்த்திருப்பான். ஆனால் சொத்துக்கள் தரமாட்டேன் என்று மறுக்கிற இடத்திலும் பெற்றோர்கள் இருக்கிறார்கள். அந்த பலகீனமான ஆண்களை யாராவது சிந்திக்கணும்ல. சகோதரிமார்களை நீங்க லேசான ஆட்கள்லாம் கிடையாது. எதுனாலும் பங்கு. கல்யாணத்துல கொடுக்கும் போது ஒரு பங்கு எடுத்துறது, அண்ணன்ட்ட வாங்கிடணும், தம்பிட்ட வாங்கிடணும், ஆப்பாட்ட வாங்கிடணும், சித்தப்பாட்ட எல்லாத்தையும் வாங்கிடணும். சொத்து பறிக்கும் போது வந்து நிப்பாங்க. தப்பு கிடையாது. எப்ப தப்பாகும் தெரியுமா? நீங்க வாங்க முதல்ல வாங்காம இருந்திருக்கணும். அப்ப வாங்கினான் அவன் வாங்கல. அப்ப வக்கனே எல்லாத்தையும் வாங்கிறது, வீட்டை வாங்கிறது, நகை வாங்கிறது, பண்ட மாத்திரத்தை வாங்கிறது, எல்லாத்தையும் வாங்கி வலிச்சு எடுத்துட்டு போயிடுறது. வாப்பா மௌத்துல வந்து நிக்கிறது, எனக்கு சொத்துல பங்கு தந்துரு, 4 வீடு வச்சிருக்காரா? இப்பெல்லாம் ஈக்குவல் ஷேர் தான். இப்ப எங்க சரியத்துக்குள்ள வரக்கூடாது. 3 பங்கு போட்டு 2 பங்கு ஆம்பளைக்கு 1 பங்கு பொம்பளைக்குங்கிற பேச்செல்லாம் இப்ப கிடையாது. சரியத்தெல்லாம் தூக்கி முதுகுக்கு முன்னாடி போட்டாச்சு. கோர்ட்டுக்கு போனா பாதிக்கு பாதி பாப்பமா அப்படின்னு கேட்கிற இடத்துல பொம்பளை பிள்ளை வந்துட்டாங்க. இது ஆதிக்கமா இல்லையா?
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏன் ஆம்பளைக்கு 2ன்னு கொடுத்தான், ஏன் பொம்பளைக்கு 1 கொடுத்தான்? உனக்கு செலவே கிடையாதுன்னு அர்த்தம். ஏன் உனக்கு செலவு கிடையாது? நீ யாரு கவனிக்க செலவு பண்ண போற? உன் கணவனுக்கு கொடுக்க போறியா? கிடையாது. உன் பிள்ளைக்கு கொடுக்க போறியா? கிடையாது. கணவன் இருந்து வாங்க போற, பிள்ளைகிட்ட வாங்க போற, தகப்பனார்ட்ட வாங்க போற, அண்ணன் தம்பிட்ட வாங்க, எல்லாட்டையும் வாங்கத்தான் போறிய தவிர நீ கொடுக்க போறது கிடையாது. அதனால அல்லாஹ் என்ன பண்றான், உனக்கு செலவு இல்லையே, பாதி வாங்கிக்க நீ. அவன் எல்லா செலவையும் அவன் தான் பார்க்கணும். யாரை பார்க்கணும்? வாப்பா அம்மாவை அவன் தான் பார்க்கணும். ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் நிக்கணும். மனைவி அவன் தான் பார்க்கணும், ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணும், பிள்ளைய படிக்க வைக்கணும், பிள்ளையனுடைய மருத்துவ எல்லா செலவும் அவனுக்கு இருக்குல்ல, அவனுக்கு 2 கொடு, உனக்கு நீ 1 வச்சுக்கங்கிறான். இப்ப இது எவ்வளவு பெரிய அடிப்படை அல்லாஹ் புரிந்து வைத்திருந்த காரணத்தினால், ஒரு ஆணினுடைய பலகீனத்தை உணர்ந்ததன் காரணத்தினால அந்த ஆணை பற்றிய கவலையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆனை வெளிப்படுத்துறான் பாருங்க. இது சமுதாயம் பட வேண்டிய கவலை. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், ரசூலுல்லாஹ் அந்த வாரிசுகளுக்காகத்தான் அன்றைக்கு வருத்தப்பட்டார்கள். பிள்ளைகளை கையேந்துகிற நிலையில் விட்டுவிட்டு சென்று விடாதீர்கள் என்றார்கள். கடனை வாங்கி எவ்வளவு வக்கனையா கடன் வாங்குறாங்கிறிய, 60 கடந்திருக்கும் சொத்தே இருக்காது, இஷ்டத்துக்கு வாங்குறது. பாப்பா கடனை வாங்குவார், உம்மா கடனை வாங்க, எல்லாம் கடன் வாங்கி செத்துறது. யார் பாத்துக்குவா? எல்லாம் மேல இருக்கிறோம் பாத்துக்குவாங்கிற மாதிரி யார் பாப்பா? மூத்த பிள்ளை பாப்பா, இளைய பாப்பா, பிள்ளைகளை பாத்துக்குவான். கடனை ஏற்றி விட்டு மௌத்தாகி விடுகிறார்கள். இது பலகீனமா இல்லையா? அவனுடைய பலகீனத்தை பயன்படுத்துவதா இல்லையா? இதை சமுதாயத்தில் உள்ள பெற்றோர்கள் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். உண்மையில் இதன் மூலமாக மிகப்பெரிய பாதிப்பை உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் தருவதனுடைய விளைவு என்ன தெரியுமா? உங்கள் மௌத்துக்கு பிறகு அவர்கள் உங்களுக்கு துவா செய்யவே என்ன வராது. எதையாவது கொடுத்துட்டு போகணும். கொடுக்கலனாலும் சரி, உதவியாக இல்லைனாலும் சரி, உபத்திரமாவும் இல்லாமையாவது இருக்கணும். நான் பாதிப்பையும் கொடுத்துட்டு போவேன்னா அவன் பேசுவான். அடுத்து உங்களுடைய பேர பிள்ளைகள்கிட்ட பேசுவான். என்ன பேசுவான் தெரியுமா? எங்க வாப்பா இருந்தாரு, சொத்து பத்திரம் நிறைய வச்சிருந்தாரு, நிறைய ஏமாந்துட்டாரு, நிறைய இழந்துட்டாரு, எல்லாத்தையும் அக்கா தங்கச்சி கொடுத்துட்டாரு. இப்ப நான் பாதிப்புல இருக்கிறேன், ஒரு நாதி வந்து பார்க்காது. யாராவது பார்ப்பாங்களா? என் அண்ணங்காரன் கஷ்டத்துல இருக்கிறான், என் தம்பிக்காரன் 4 பிள்ளைகளை வச்சுக்கிட்டு பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறான், ஓட்டு வீட்டுல உட்கார்ந்து இருக்கான், ரொம்ப கஷ்டத்துல இருக்கான், நமக்கு தான் வீடு கட்டி கொடுத்தான். யாரு? என் தம்பி எனக்கு வீடு கட்டி கொடுத்தான். ஏ வாடா என் கூட வந்து உட்கார்றா, தங்குடா சொல்லுவான். மனசு வருமா? ஒரு நாள் வராது. வாப்பா செத்த உடனே சொத்தை பறிச்சுக்கிட்டு ஓடுற இடத்துலதான் பெண் பிள்ளைகள் இருப்பார்களே தவிர, கண்ணீர் விட்டு கதறுகிற இடத்திலோ அந்த கண்ணீரை துடைக்கிற இடத்திலோ பெண் பிள்ளைகள் வரமாட்டார்கள். யாராவது போறாங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், யாராவது இருக்கா? உண்மையில் நீங்கள் பெண் பிள்ளைகள் மீது கருணைப்படுவதற்கு நிகராகவே இதே ஆண் பிள்ளைகள் மீது கருணைப்படணும். இது ஒரு பக்கம் பொருளாதார பிரச்சனை, மன ரீதியா பிரச்சனை கொடுப்பாங்க பாத்திருக்கீங்களா? உனக்கு யாரு வேணும்? உம்மா வேணுமா மனைவி வேணுமா? அப்படிதான் பிரச்சனை. பிரச்சனை எப்படி? உம்மாவா மனைவியா, லாத்தாவா மனைவியா? மனைவி வேண்டாம்னு அதை கட்டி வச்சிய, கட்டி வைக்க கூடாது இல்ல. பலகீனத்தை எல்லா ஆணும் இதை சமாளிப்பார்கள். சமுதாயத்துல அத்தனை ஆணும் இந்த பிரச்சனை பார்த்துட்டு தான் போறோம். மனைவியா தாயா, மனைவியா சகோதரியா, இந்த பிரச்சனையை தாண்டி தான் போகணும். ஆனா ஒரு நாள் கூட மனைவியா மகளான்னு பிரச்சனை வரல. ஏன்? அதுக்குள்ள ஒற்றுமை வந்துருது. எங்க ஒற்றுமை வர மாட்டுக்கு? வேற குடும்பத்திலிருந்து ஒருத்தி வந்துட்டா, வேற குடும்பத்திலிருந்து ஒருத்தி வந்துட்டா. ஆனால் நெருக்கடி முழுக்க முழுக்க ஆண் பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படுது.
ஆனா இதே பெண் பிள்ளைக்கு நடக்குமா? பெண் பிள்ளைகள் பெற்றெடுக்கிற பிள்ளைலாம் தாம் பிள்ளை, தாம் பேரம் பேத்தி. யார் பேரம் பேத்தி? பொம்பளை பிள்ளை பெற்றுட்டு வருமே அது ஏன் பேரம் பேத்தி. ஆம்பளை பிள்ளை பெற்றுட்டு வருமே அது யாரு? அது அவளுடைய பிள்ளை. என் மருமகன் ஒருத்தி இருக்கால்ல, அவ பிள்ளை. அப்ப அது பேரன்னு வாயில வராதுங்க. அது எப்படி வராது? அது பேரன், அது பேத்தின்னு வராது. யார் அது? மருமக பெத்த பிள்ளை. பொம்பளை பிள்ளை பெத்த அது ஏன் பேரன். அந்த கலாச்சாரத்தை மெருகூட்டி வளர்க்கிற மிகப்பெரிய சீர்கேட்டுல காயல் பண்ண இருக்குது. மத்த வீட்லயாவது பொம்பளை பிள்ளை அனுப்பியாவது விட்டுருவாங்க. இப்ப கூட சேர்த்து வச்சிருக்கிறாங்க, ஆம்பளை பிள்ளை அனுப்பிட்டாங்க. இது இன்னும் பெரிய பெரிய உச்சபட்ச ஒரு பிரச்சனையை உருவாக்கக்கூடிய ஒரு காரியம். உண்மையில் நீங்கள் யோசித்து பாருங்கள், இந்த சமுதாயத்தில் திருமணம் முடிச்சு அதனுடைய பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆணும் சிந்திப்பான், கல்யாணம் முடிக்காம இருந்திருக்கலாம் அப்படின்னு. என்ன காரணம்? மனைவி கொடுக்கிற நெருக்கடியா? தாய் தந்தை கொடுக்கிற நெருக்கடி, பிள்ளைங்க கொடுக்கிற நெருக்கடியா? சகோதர சகோதரிகள் கொடுக்கிற நெருக்கடி. அந்த நெருக்கடி அவனுக்கு தாங்காது, கடுமையான மன உளைச்சல் இருப்பான். அப்படிப்பட்ட பலகீனமான அந்த மனிதனை மேலும் மேலும் சுரண்டி பிழைக்கக்கூடிய ஒரு நிலையில் தான் பல பெற்றோர்களை சமுதாயத்தில் நம்மால் பார்க்க முடிகிறது. இவ்வளத்தையும் பண்ணிட்டு அல்லாஹ்ட்ட வந்து பிரார்த்தனை ரமலானுடைய காலங்களில் அல்லாஹ்விடத்தில் வந்து பாவ மன்னிப்பு அது எப்படி கிடைக்கும்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அதுக்கு சாத்தியப்படுமா? தன்னுடைய அநியாயகரமான செயலை தன் ஆண் பிள்ளைகள் மீதோ, தன்னுடைய அநியாயகரமான செயலை தன்னுடைய வாரிசுகள் மீது கட்டவிழ்த்த பிறகு அமல்களின் மூலமாக அல்லாஹ்வுடைய அருளை பெற்றுவிடலாம் என்ற எண்ணமா? நபி அவர்கள் சொன்னார்கள், அல்லுல்முல் உதுமாத்தி யௌமல் கியாமா, அநீதிகள் நாளை மறுமையில் பல இருள்களாக காட்சி தருணாங்க. ஒரு அநியாயத்தை நீங்க தப்பிக்க முடியாது, ஒண்ணு விட்டுற மாட்டான் அல்லாஹ், எல்லாத்தையும் கொண்டு வந்துருவான். நீங்க அல்லாஹ்க்கு செய்த பாவத்தை கூட அல்லாஹ் மன்னிச்சிருவான். கருணையாளர்களுக்கெல்லாம் மேலான கருணையாளர் அல்லாஹ். அடுத்த சக மனிதனுக்கு சக உயிருக்கு செய்த பாவம் இருக்குது, அதெல்லாம் நீங்க ஃபேஸ் பண்ணாம தாண்டாம நீங்க சொர்க்கம்குள்ள போக முடியாது. இது எல்லாரும் கடக்கணும், எல்லாரும் பார்க்கணும், நபிமார்கள் உட்படங்கிறான் அல்லாஹ். அப்படிப்பட்ட நிலையில் தாய் தந்தையர்களாக இருப்பவர்கள் நீங்கள் உங்கள் ஆண் பிள்ளைக்கும் பெண் பிள்ளைக்கும் சமமான உரிமையை மௌத் வரைக்கும் கொடுங்க. மௌத்துக்கு பிறகு உங்கள் சொத்துக்களில் அல்லாஹ் சொன்ன ஷரியத்தின் அடிப்படையில் தீர்ப்பளிப்பதற்கு நீங்கள் வசியத்தை செய்துவிட்டு செல்லுங்கள். இறுதியாக ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்கிறேன். ரசூலுல்லாஹ் காலத்துல ஒரு நபித்தோழர் தன்னுடைய மகனை அழைச்சிட்டு வர்றார். ரசூலுல்லாஹ்ட்ட சொல்றார், அல்லாஹ்வுடைய தூதரே, இவர் என்னுடைய பையன், இவருக்கு நான் இன்ன சொத்தை அன்பளிப்பாக தருவதற்கு நான் நியத்து வச்சிருக்கிறேன், நீங்க சாட்சி. ரசூலுல்லாஹ் காலத்துல பத்திரம் கிடையாது. ரசூலுல்லாஹ் காலத்துல என்ன கிடையாது? பத்திரம் கிடையாது. கடனையே அல்லாஹ் கட்டாயப்படுத்தி எழுத சொல்றான். அப்ப எந்த அளவுக்கு நிலைமை இருக்குன்னு பாத்துக்கங்க. கடன் கொடுக்கறது இருக்குது, அதை எழுதி வைன்னு சொல்ற அளவுக்கு நிலைமை இருக்குன்னா பத்திரம் எப்படி இருக்கும்? இருக்காது. நாளைக்கு நான் செத்து போயிடலாம், என் பிள்ளை கிட்ட இருந்து மத்த மத்த ஆட்கள் வந்து யாரும் வம்புழுக்க கூடாது, சண்டை கூடாது, நீங்க தான் சாட்சி, இந்த சொத்தை என் மகனுக்கு நான் கொடுத்து விட்டேன் என்பதற்கு சாட்சிங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் அடுத்த கேள்வி கேட்டாங்க, உனக்கு இது மட்டும்தான் பிள்ளையா வேற பிள்ளை இருக்குதா? அது ஆம்பளை பிள்ளைய பொம்பளை பிள்ளையெல்லாம் கேட்கல.
நம்ம ஆட்களா இருந்தா கேட்டிருப்பாங்க, ஆம்பளை பிள்ளைக்கு ஏன்பா கொடுக்குற, பொம்பளை பிள்ளைக்கு கூடுதலா கொடு, அது அடுத்த வீட்டுக்கு போற பிள்ளை கஷ்டம்லாம் போடும், என்ன கஷ்டப்படுது, எந்த பாதிப்பை அடையுது, என்ன எங்க போய் செங்க சுமக்குது, எங்க எந்த கம்பெனில போய் வேலைக்காண்டி நிக்குது, எந்த இடத்துல ஹாஸ்பிட்டல்ல தூக்கிட்டு போயிட்டு பொருளாதாரத்துக்கு கையை பிசைஞ்சு நிக்குது, ஒரு மாதத்தினுடைய 20 நாளை கடந்த பிறகு கூட அதுக்கப்புறம் பாக்கெட்ல காசு இல்லை, எவன்கிட்ட கடன் வாங்கலாங்கிற நிலையில எந்த பொம்பளை பிள்ளை நிக்குது? ஆம்பளை பிள்ளை தான் நிக்கிறான். ரசூலுல்லாஹ் அடுத்த கேள்வி கேட்டாங்க, உனக்கு இது மட்டும்தான் பிள்ளையா வேற பிள்ளை இருக்குதா? வேற பிள்ளை இருக்கு. அந்த பிள்ளை கொடுத்தியா? கொடுக்கல. இந்த அநியாயத்துக்கு நான் துணை போக மாட்டேன்ட்டாங்க. இது அநியாயம்ட்டாங்க. இது அநியாயம். ஒரு பிள்ளைக்கு கொடுத்து இன்னொரு பிள்ளை கொடுக்க மாட்டேன், பேர் என்னது? அநியாயம். நம்ம ஆட்கள் எல்லாரும் பார்க்கற பாரபட்சத்தை தான் பார்ப்பாங்க. இவன் படிச்சிருக்கான், அது படிக்கல, இது வந்து பணக்காரன், அது பணக்காரன் இல்ல, இது நல்ல வேலை பார்க்கறது, வேலை பார்க்கல. இந்த பாரபட்சத்தை பார்க்க சொல்லிச்சா இஸ்லாம்? ரெண்டுமே உங்கள் உயிரணுவில இருந்து வந்தது, ரெண்டுமே உங்களுடைய கருவில இருந்து உண்டானது. நீங்க சமமாகத்தான் பார்க்கணுமே தவிர உயர்ந்தது தாழ்ந்தது நீங்க பார்க்க கூடாது. என் கூட எது இருக்குது, என்கிட்ட எது பரிவா பேசுது, எனக்கு எது கட்டுப்பட்டு நடக்குது. ரெண்டு பையன் இருப்பான், ஒரு பையனை ஏத்துக்க மாட்டாங்க, ஒரு பையனை ஏத்துக்குவாங்க. ஏன்? அந்த பையனுடைய மனைவி இவங்களுக்கு கட்டுப்படுமா, இந்த மனைவி கட்டுப்படலையா? இதை வச்சுதான் நீங்க தரம் இருப்பீங்களா பிள்ளை இல்ல. இந்த பலகீனத்தை, தன் பிள்ளைகளுடைய பலகீனத்தை பயன்படுத்தி அவர்களை அவர்களுடைய பொருளாதார ரீதியாக மன ரீதியாக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒவ்வொரு தாய் தந்தையர்களும் நீங்கள் அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள். மனிதன் பலகீனமானவன் தான். அந்த பலகீனங்கள் நீங்கள் பயன்படுத்தப்படுவீர்களே ஆனால் அதை மிஸ்யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா அல்லாஹ்ட்ட இது குறித்து நீங்கள் கடுமையாக விசாரிக்கப்படுவீர்கள் என்பதை இந்த நேரத்தினுடைய தகவலாக சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.